ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சைக்கிள் எடுக்க மதுரை தான் போயிட்டோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
என்னன்னா பிரகஸ்திக்கு வந்து நம்ம சைக்கிளை வந்து வாங்கி கொடுத்துட்டோம்.
ஏற்கனவே வாங்கினது
எப்பவுமே பிரகஸ்திக்கு வந்து குழந்தை பிறந்ததுலேருந்து சின்ன சைக்கிள், அப்புறம் அதை விட கொஞ்சம் பெரிய சைக்கிள், இப்போ அதுக்கு அதை விட பெரிய சைக்கிள் எல்லாமே வாங்கி கொடுத்துட்டோம். ஆனால் மித்ரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பிறந்ததுலேருந்து எந்த சைக்கிளுமே வந்து வாங்கி கொடுத்தது இல்லை.
எதுவுமே வாங்கி கொடுத்தது இல்ல. அதனால இப்ப ஃபர்ஸ்ட் டைம் மித்திரனுக்கு சைக்கிள் வாங்கி
அது இல்லாமல் அவன் வந்து ரொம்ப டைட் பண்ணுறான், என்ன அடம் பிடிக்கிறான். ஏன்னா எல்லாம் அவனே ஓப்பனாக கேட்குறான், அக்காவுக்கு மட்டும் எல்லாமே புதுசாக வாங்கி தரீங்க, எனக்கு இது வரைக்கும் எப்பவுமே வாங்கி தந்ததில்லை. மொதல் பிறந்த எல்லா குழந்தைக்குமே பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக வாங்கி தருவோம். ரெண்டாவது பிறந்த குழந்தைக்கு நம்ம எதையுமே வாங்கி தரதில்ல. அவங்க யூஸ் பண்ண ரெண்டாவது யூஸ் பண்ணி பழசு தான் நம்ம வந்து செகண்டாக தான் நம்ம கொடுக்குறோம்.
செகண்ட் ஹேண்ட் தான் யூஸ் பண்ணுவாங்க.
ஸோ இது ரொம்பவுமே நம்ம எனக்கு வந்து அவன் கேட்ட கேள்வி எனக்கு ரொம்பவுமே கஷ்டமா இருந்துச்சு. சரி பரவாயில்ல, இவனுக்கு ஒரு சைக்கிள் நீ வந்து வாங்கி கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு மதுரை வந்து தான் கிளம்பிட்டோம். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி உங்க வீட்டுல யாருக்கெல்லாம் இந்த மாதிரி செகண்டாவே கிடைச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. வாங்க எப்படி வாங்கணும்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
குகைக்குள்ள போற மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மதுராந்தகம் இப்போ வந்துட்டோம். நம்ம சைக்கிள் வாங்க போற கடை இந்த சைட்ல தான் இருக்கு. சைக்கிள் கடைக்கு வந்துட்டோம். எட்டுதா பாரு மேரி, எட்டுதாப்பா? சுத்து, நல்லா சுத்து, ஃபுல்லா சுத்து. பயப்படாத, ஒன்னாவது விழ மாட்டப்பா.
விழமாட்டேன்.
மெச்சதான் இந்த சைக்கிள் கரெக்டா இருக்குமான்னு எடுத்துக்கலாம்ல.
என்ன வயசு?
மேரி ஒன்னாவது
கலர் மாரி, அந்த கலர் மாரி.
மெரிடா என்ன ஆச்சு? இரு, பேக் சைடு போயிடலாம். மெரிப்பா, ஃபுல்லா மெரிக்கணும். கரெக்டா தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் இப்ப வள
அதான் நம்மளா கரெக்டாக இருக்கும். ஏன்னா அவன் காலை கீழே ஒண்ணுப்பா, காலை கீழே ஒண்ணு.
மெரி மெரி எப்படியா மெரி
வச்சா அதுவே எட்டல. ஏஹா, காலு கீழே ஊன்றதுக்கு எட்டல.
மெரிக்கவே இல்ல. ஆஹா,
அதனால இது வரைக்கும் ஓட்டலையா, பெருசா பெருசா வாங்கிட்டா அப்படியே வந்துருவான்.
அதனால சரி சின்னதுலயே அப்ப வாங்கி
என்ன மித்த நல்லா இருக்குதா? அது போதுமா? ஓட்டி காட்டு, அப்பதான் நான் அப்பா எடுத்து தருவேன். ஓட்டுறா, பின்னாடி இதுன்னு போ, பின்னாடி இதுன்னு போ, பின்னாடி பாப்பா ஓட்டி காட்டு அப்பா.
பிங்க் கலர் நல்லா இருக்கு.
ஆ,
அதுதான் அந்த சைஸ்லயே எடுக்கலாம்னு பார்த்தேன்.
எந்த சைக்கிளா?
அந்த லாஸ்ட்ல
எதுவும் நல்லா தானே.
வாட்டர் பாட்டில்லாம் எல்லாத்துலயும் வருது. இங்க பாத்து ஓட்டு.
எந்த கலர் வேணும்னு பாரு மித்து, பாருடா, நீ தான் சொல்லணும். மித்து எந்த கலர் வேணும்னு பாரு, நீ தான் சூஸ் பண்ணணும்.
எது வேணும்? அவன் பொம்மையை பார்த்தா எடுப்பான்.
பொம்மையை பார்த்து எடுக்காத. ஆனா அதை விட இது லென்த்து சைக்கிள், இந்த சைக்கிள் லென்த்து.
லைட்டா மாடல் மாறும்.
அதை விட இது லென்த்தாக இருக்குது சைக்கிள்.
மெரி முதல்ல நல்லா மெரி பயப்படாத மெரி மெரி. இருக்குதா?
சொல்லுப்பா, எந்த சைக்கிள் வேணும் சொல்லு.
மெரி கையில போற மாதிரி இல்ல. இந்த மர்காடே வந்து ஒரு மாதிரி தெரியுது.
ஏறி உக்காரா, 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 வாடா. ஏய் வாடா. ஃபைனலா இந்த சைக்கிள் தான் உங்களுக்கு. உக்காரு, சரி உக்காரு. இப்படி காலை தூக்கி மேல வை. சரி டைட் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் ஃபைனலாக வந்து இந்த ப்ளூ கலர் சைக்கிள் தான் இவங்களுக்கு வந்து செட் ஆயிருக்கு. என்ன மித்து உக்காந்துட்டா?
சைக்கிள் வாங்க. நாலு மித்திரன் படிக்க மாட்டான். அதானே
நாலுல இருந்தா சைக்கிள் ஒழுங்கா ஓட்டுவியா?
நாலுல இருந்து அவன் புக்கே தொட போறான்.
ஓட்டுறியா? புக்கியத்தோட பார்த்தில்ல. ஃப்ரெண்ட்ஸ் ஃபைனலாக இந்த சைக்கிள் தான் வந்து வாங்கிட்டான். இப்போ அவரே தள்ளிட்டு வர்றாரு.
மித்திரனே, நீ பாரு, இதான் மிச்சம். இதான் மிச்சம்.
இல்ல
தள்ளி எப்படி தள்ளுறா?
அங்க பாரு, அங்க வாங்க தள்ளாத.
வயசாத்துல விட்டுருவான் போல.
ஃப்ரெண்ட்ஸ், எப்போ வந்தாலும் வந்து கூல்ட்ரிங்க்ஸ் இல்லாமல் அந்த வேலை ஃபினிஷிங் ஆகலை. வந்தோடனே கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட வந்துட்டாங்க. இங்கே தான் வந்து கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்க ஃப்ரெஷ் ஜூஸ் சாப்பிட வந்துருக்கோம்.
என்னப்பா,
இது என்ன ஆர்டர் பண்ணலாம் சொல்லு?
என்ன ஜூஸ் சாப்பிடலாம்?
நீ தான் சொல்லலாம், கரெக்டாக படிச்சு சொல்லு.
அது என்னது? ஐஸ்கிரீம் தான் வேணுமா உனக்கு? வேற எதுவும்
ஐஸ்கிரீம் தான் வேணுமா? இதோ சொல்கிறேன். மித்த அக்காவுக்கு வாங்கிட்டு போலாமானவா?
வேணாம் வேணாம். அவன் எப்பயுமே அதேதான். ஆனா அதுகிட்ட சொன்னாலும் அதுவும் அதே தானே சொல்லிச்சு அன்னைக்கு. தம்பிக்கு அம்மாவுக்கும் வேணாம்ப்பா அப்படின்னு இருக்குமே.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி ஒரு அத்தி வித் ஐஸ்கிரீம் வந்து சொல்லியிருந்தோம்.
ஐஸ்கிரீம்
மித்ரன் எனக்கு ஐஸ்கிரீம் தான் வேணும்னு சொல்லிட்டான்.
என்னாச்சு?
அதனால அவனுக்காக ஐஸ்கிரீம் பிரகேஷ்க்கு மட்டும் பார்சல்.
ஏய் பரவாயில்ல, அது குடி, பட்டுன்னு குடிச்சிடு. யார் ஃபர்ஸ்ட் குடிக்கிறாங்களோ, யார் குடிக்காத இருக்கிறதுல வந்து குடிச்சு
நான் குடிச்சிட்டு எல்லாத்தையும் வாங்கிக்கோ உங்ககிட்ட.
அதுக்குள்ள குடிச்சிருவான். உட்காரு.
மித்து இது மாதிரி வாங்கி பார்த்தா நல்லா சாப்பிடுவேன்.
மாடு கழனி பண்ணி குடிக்கிற மாதிரி குடிச்சுங்க.
இது அக்காவுக்கு பார்சல். இந்த வச்சுக்கோ, கையில் வச்சுக்கோ. அக்கா கொடுங்க எடுத்துன்னு போய். சரியா? வா, கிளம்பலாமா? ஊத்தாது, வா.
கொடியோடு போ. ஓட்ட புச்சினார ஓட்ட.
அடி ஓட்ட. மேரி மேரி நல்லா மேரி மேரி. மித்ரனோட ஆசையை நிறைவேற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரெண்டு பேருமே சைக்கிள் ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.